ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் நடுவானில் பறந்தபோது தாய்லாந்து பெண் ஒருவருக்கு பிரசவ வலி ஏற்பட்டு குழந்தையை பெற்றெடுத்தார். மஸ்கட்டில் இருந்து மும்பைக்கு இயக்கப்பட்ட ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானத்தில் பயணித்த தாய்லாந்து பெண்ணுக்கு பிரசவ வலி ஏற்பட்டது. இதையடுத்து விமான பணிப்பெண்கள் விமானத்தில் இருந்த செவிலியர் உதவியுடன் பெண்ணுக்கு பிரசவம் பார்க்க ஏற்பாடு செய்தனர். தாயும் சேயும் நலமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானம் தரையிறக்கப்பட்டதும் அந்த பெண்ணும் குழந்தையும் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டனர். இந்நிலையில் அந்த பெண்ணும் குழந்தையும் தாய்லாந்து செல்வதற்கு மும்பையில் உள்ள தாய்லாந்து துணை தூதரகத்துடன் தொடர்பில் உள்ளதாக ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. காசியாபாத்தில் போலி தூதரகம் கண்டுபிடிக்கப்பட்ட விவகாரத்தில் கைதான ஹர்ஷ்வர்தன் லண்டனில் பல்வேறு போலி நிறுவனங்களை நடத்தியது விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. இது தொடர்பாக போலீசார் நடத்திய தொடர் விசாரணையில் கைது செய்யப்பட்ட ஹர்ஷ்வர்தன் சந்திரசாமி என்ற நபரின் உதவியுடன் சவுதி அரேபிய ஆயுத வியாபாரியான அட்னான் காக்கோஷியையும் ஹைதராபாத்தை பூர்வீகமாக கொண்ட துருக்கி நாட்டில் வசிக்கும் எக்ஸான் அலி சையதையும் லண்டனில் சந்தித்து அவருடன் இணைந்து பல்வேறு போலி நிறுவனங்களை நடத்தி வந்ததும் அம்பலமாகியுள்ளது. மேலும் ஹர்ஷ்வர்தனுக்கு துபாய், இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகளில் பதினோரு வங்கிக் கணக்குகள் இருப்பதும் தெரியவந்துள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.